வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
காலி முகத்திடலில் தேசிய மக்கள் சக்தியின் மேதின நிகழ்வு, ரணில் எதிர்ப்பு. மேதின பேரணிகளை முன்னிட்டு விசேட போக்குவரத்து திட்டம். ஓய்வூதியர்களின் ஊதிய பிரச்சினைகளை தீர்க்க அரசின் உடனடி நடவடிக்கை. இலங்கைக்கான பிணை எடுப்பு திட்டத்தை திருத்த தயார், IMF அறிவிப்பு. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் 33 வேட்பாளர்கள் 349 கட்சி ஆதரவாளர்கள் கைது. அனுர அரசின் அடுத்த அதிரடி, உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகளின் ஊழல் பட்டியல் விரைவில். முக்கிய பிரபுக்கள் வரிசையில் புனித தந்ததாதுவை பார்வையிட்ட 56,000 பேர் எழுந்த குற்றச்சாட்டு. இலங்கை போலீசாரின் மற்றுமொரு அராஜகம், ஈவிரக்கமின்றி தாக்கப்பட்ட குடும்பஸ்தர். சில சட்டங்களை திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி. உலகின் மிகப்பெரிய கொள்கலன் கப்பல் இலங்கைக்கு வருகை.
எதிர்வரும் மேதின நிகழ்வை தேசிய மக்கள் சக்தியினர் காலிமுகத்திடலில் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்துள்ளமைக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் தேர்தலில் போட்டியிடவில்லை, பொதுக்கூட்டங்களில் உரையாற்றுவதும் கிடையாது, ஓரிரு விளக்கம் அளிக்கும் கூட்டங்களில் தான் பங்கேற்று வருகின்றேன். அப்படி இருந்தும் ஊர் முழுவதும் என்னைத்தான் ஆளுங்கட்சியினர் திட்டி தீர்த்து வருகின்றனர், எதிர்க்கட்சி தலைவரை பாராட்டுகின்றனர். இப்படி ஒரு தேர்தலை நான் கண்டதில்லை. அதேபோல மே 1ஆம் திகதியை நினைவு கூற வேண்டும். அரசியல் நிகழ்வுகளுக்கு காலி முகத்திடலை வழங்குவதில்லை என முடிவெடுத்தோம். அனைத்து கட்சிகளும் ஆதரவு வழங்கின. தற்போது மே தினத்தை காலி முகத்திடலில் நடத்தி அந்த உறுதிமொழியை தேசிய மக்கள் சக்தி மீறியுள்ளது என அவர் தெரிவித்தார்.
உலக தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு நடைபெறவுள்ள மே தின பேரணிகளுக்காக போலீசாரால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் விசேட வாகன போக்குவரத்து திட்டம் ஒன்று செயல்படுத்தப்படவுள்ளது.
அதேபோல் வெளி மாகாணங்களில் நடைபெறவுள்ள மேதின பேரணிகள், கூட்டங்கள் மற்றும் நினைவேந்தல்கள் தொடர்பாக தேவையான பாதுகாப்பு, வாகன போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் பாதை பாதுகாப்பு ஆகியவற்றை உரிய முறையில் வழங்குவதற்கு தேவையான அறிவுறுத்தல்களும் உத்தரவுகளும் வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. அந்த அறிக்கையில் கொழும்பு நகரில் 15 இடங்களில் பேரணிகள், கூட்டங்கள் மற்றும் நினைவேந்தல்கள் நடைபெறவுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கொழும்பு நகரம் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் நடைபெறவுள்ள மேதின பேரணிகள், கூட்டங்கள் மற்றும் நினைவேந்தல்களால் வாகன போக்குவரத்து நெரிசல் ஏற்படுமாயின் அப்பகுதிகளை தவிர்த்து மாற்று வீதிகள் வழியாக வாகன போக்குவரத்தை மேற்கொள்ளுமாறு போலீசார் சாரதிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் மாற்று வீதிகள் பற்றிய தகவல்கள் தேவைப்படும் போது வாகன போக்குவரத்து போலீஸ் உத்தியோகத்தர்களிடமிருந்து உதவி பெறலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் 7 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் எதிர்கொள்ளும் ஊதிய பிரச்சினைகளை தீர்க்க அரசு உடனடியாக தலையிடும் என்று தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
நிதி அமைச்சில் ஓய்வூதியர்கள் எதிர்கொள்ளும் ஊதிய முரண்பாடுகள் குறித்து முக்கிய கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஓய்வூதிய சீர்திருத்தம் 2015 முதல் ஓய்வூதியம் பறிக்கப்பட்டமை மற்றும் 1997ஆம் ஆண்டு PC Perera ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் மூலம் ஆசிரியர்கள் மற்றும் பாடசாலை அதிபர்களுக்கு ஏற்பட்ட ஊதிய முரண்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் விரிவாக இந்த கலந்துரையாடலில் ஆலோசிக்கப்பட்டன என தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் குறித்த பிரச்சினைகள் தொடர்பாக மேலும் ஒரு சந்திப்பை இன்று நடத்த இணக்கம் காணப்பட்டுள்ளது. மேலும் இந்த சந்திப்பில் அரச நிர்வாக அமைச்சு, நிதி அமைச்சு மற்றும் ஓய்வூதிய திணைக்களம் ஆகியவற்றின் பிரதிநிதிகளும் பங்கேற்க உள்ளனர் என்றும் தெரிய வருகின்றது.
ஏற்றுமதிகள் மீதான அதிகரித்த வரிகளை அமெரிக்கா மீண்டும் விதித்தால் பண நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் இலங்கைக்கு வழங்க வேண்டிய $2.9 பில்லியன் பிணையெடுப்பு கடனின் விதிமுறைகளை திருத்துவதற்கு சர்வதேச நாணய நிதியம் நேற்று முன்வந்துள்ளது.
2022ஆம் ஆண்டில் பொருளாதார மந்த நிலையிலிருந்து மீள போராடி வரும் தெற்காசிய தீவு நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் ஆடைகள் மற்றும் ரப்பர் உள்ளிட்டவற்றிற்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் நிர்வாகம் இந்த மாதம் 44% வரியை விதித்தது. அதிகரித்த இந்த கட்டணங்கள் வாஷிங்டனால் 90 நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. மேலும் இலங்கை அதிகாரிகள் அவற்றை நீக்க பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். எனினும் அமெரிக்க அதிகாரிகளிடமிருந்து இன்னும் எந்த பதிலும் வரவில்லை. இந்த நிலையில் டிரம்பின் வரிகளால் தூண்டப்பட்ட உலகளாவிய வர்த்தக கொள்கை நிச்சயமற்ற தன்மைகள் இலங்கைக்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தீவு நாட்டிற்கான சர்வதேச நாணய நிதியத்தின் பணித்தலைவர் இவான் பாவஜெர்ஜியோ செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். இந்த அபாயங்கள் ஏற்பட்டால் அந்த அதிர்ச்சிகளின் தாக்கத்தை மதிப்பிடுவதற்கு அதிகாரிகளுடன் நாங்கள் இணைந்து பணியாற்றுவோம். மேலும் தற்போதுள்ள IMF திட்டத்தின் வரையறைகளுக்குள் குறிப்பிட்ட கொள்கை பதில்களை உருவாக்குவதில் நாட்டிற்கு ஆதரவளிப்போம் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக மொத்தம் 33 வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மார்ச் 3ஆம் தேதி முதல் இன்று காலை வரை சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக இது தொடர்பில் விடுத்த அறிக்கையில் போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதற்கிடையில் சம்பந்தப்பட்ட காலகட்டத்தில் 349 கட்சி ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று வரை தேர்தல் தொடர்பான 3 குற்றவியல் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. மேலும் மேற்கண்ட காலகட்டத்தில் 89 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. அதே நேரம் தேர்தல் சட்டங்களை மீறியதற்காக பயன்படுத்தப்பட்ட 33 வாகனங்களும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
முன்னைய அரசாங்கங்களின் காலத்தில் உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகளாக இருந்தவர்களின் ஊழல் பட்டியலை வெளியிட அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
முன்பு அதிகாரத்திலிருந்த கட்சிகளின் சார்பில் உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகளாக இருந்தவர்கள் பல்வேறு ஊழல்களை மேற்கொண்டுள்ளனர். ஒரு சிலர் கடந்த அரகலய காலத்தில் இடம்பெற்ற வன் செயல்கள் காரணமாக சேதமடைந்த வீடுகளுக்கு பெறுமதி கூடிய இழப்பீடுகளை பெற்றுக் கொண்டுள்ளனர். அவ்வாறானவர்களின் பட்டியலை எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலுக்கு முன்னதாக வெளியிட அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதன் பிரகாரம் அரசாங்க திணைக்களங்கள், கூட்டுத்தாபனங்கள் மற்றும் நியாயாதிக்க சபைகளில் முன்னைய காலங்களில் நடைபெற்ற ஊழல் மற்றும் மோசடிகள் குறித்து தற்போது தனியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறித்த சம்பவங்களுடன் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
கண்டி தலதா மாளிகையில் நடைபெற்ற புனித தந்ததாது கண்காட்சியை முக்கிய பிரபுகள் வரிசையில் சுமார் 56,000 பேர் பார்வையிட்டதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய குற்றம் சுமத்தியுள்ளார்.
சாதாரண பொதுமக்களுக்கு இல்லாத எந்தவொரு வரப்பிரசாதமும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிடைக்கக்கூடாது என அரசாங்கம் கூறியதாக தெரிவித்துள்ளார். பாதுகாப்பும் தேவையில்லை என தேசிய மக்கள் சக்தி அரசாங்க உறுப்பினர்கள் கூறியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் பயணம் ஒன்றின் போது ஆரம்பத்தில் கெப் வண்டியில் பயணிக்கும் ஆளும் கட்சி அரசியல்வாதிகள் சிறிது தூரத்தின் பின்னர் V8 போன்ற அதிசொகுசு வண்டியில் பயணிப்பதாக தெரிவித்துள்ளார். 6 மாத காலத்தில் சில தலைமுறைகளுக்கு சேவையாற்றியதாக அரசாங்கம் கூறிய போதிலும் மக்கள் 3 வேளையும் சாப்பிட முடியாதிருப்பதாக சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார்.
கொழும்பு மொரகாகெனவில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்த நபரை போலீசார் ஈவிரக்கமின்றி தாக்கியமை குறித்த விவரங்கள் வெளியாக உள்ளது.
சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, சீருடை அணியாத 4 போலீசார் மொரகாஹேனவில் நேற்று காலை 33 வயது நபரை கைது செய்துள்ளனர். தனது வீட்டிற்கு அருகில் இடம்பெற்ற இசை நிகழ்வொன்றிற்கு சென்றுவிட்டு அங்குள்ள கடையொன்றில் உணவருந்திக் கொண்டிருந்த வேளை அவரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஈசட் பண மோசடி தொடர்பிலேயே அவரை கைது செய்துள்ளதாக தெரிவித்த போலீசார் உரிய அறிக்கை கொழும்பிலிருந்து வரும் வரை அவரை விடுதலை செய்ய போவதில்லை என குறிப்பிட்டுள்ளனர். நபர் ஒருவரின் படத்தை காண்பித்து அது அவர் என ஏற்றுக்கொள்ளுமாறு பலவந்தப்படுத்தியுள்ளதாக தெரிய வருகிறது. அதன் பின்னர் அந்த இளைஞனை ஈவிரக்கமின்றி தலை, முகம், வயிறு, கைகால்களில் தாக்கியுள்ளனர். கைது செய்யப்பட்ட விவரம் குறித்து அயலவர்களே அந்த இளைஞனின் குடும்பத்தவர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அந்த இளைஞனை கைது செய்துள்ளமை குறித்து போலீசார் அந்த இளைஞனின் குடும்பத்தவர்களுக்கு தகவல் எதையும் தெரிவிக்கவில்லை. கைது செய்யப்பட்ட நபரின் மனைவி அவரை பார்ப்பதற்காக போலீஸ் நிலையத்திற்கு சென்ற வேளை வாகன சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பிலேயே அவரை கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். அதற்கு அவர் போலீசார் காலையில் ஒன்றையும் மதியம் ஒன்றையும் தெரிவிக்கின்றனர் என சுட்டிக்காட்டிய வேளை பின்னர் தாங்கள் தேடும் நபர் அவர் இல்லை என தெரிவித்த போலீசார் மாலை 3:30 மணியளவில் அவரை விடுதலை செய்துள்ளனர். அவர் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது.
பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சின் விடயதானத்திற்குரிய புதிய சட்டங்களை அறிமுகப்படுத்துவதற்கும் தற்போதுள்ள சில சட்டங்களை திருத்தம் செய்வதற்கும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். அதற்கமைய பெருந்தோட்ட முகாமைத்துவ சட்டம் என்ற புதிய சட்டமும் துருசவிய நிதியத்தின் அதிகாரிகளை ரப்பர் அபிவிருத்தி திணைக்களத்திடம் ஒப்படைப்பதற்கான புதிய சட்டமும் அறிமுகப்படுத்தப்பட உள்ளன. தேயிலை, ரப்பர் மற்றும் தென்னந்தோட்டங்கள் கட்டுப்பாட்டு சட்டம், சௌமியமூர்த்தி தொண்டமான் ஞாபகார்த்த மன்ற சட்டம், தேயிலை சக்தி நிதிய சட்டம் உள்ளிட்ட சில சட்டங்களில் திருத்தம் மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்து அறிக்கை அளிப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழுவிற்கு உதவ ஒரு புலனாய்வு குழு பெயரிடப்பட்டுள்ளது.
தேசபந்து தென்னகோன் தொடர்பில் நியமிக்கப்பட்ட விசாரணை குழு நாடாளுமன்றில் மூன்றாவது முறையாக கூடிய போது குறித்த புலனாய்வு குழு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. குறித்த குழுவானது விசாரணை தொடர்பில் கலந்துரையாட நாடாளுமன்றில் கூடியதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. விசாரணை குழுவிற்கு உதவுவதற்காக ஒரு போலீஸ் புலனாய்வு குழுவை பரிந்துரைத்து அனுப்புமாறு பதில் போலீஸ் மா அதிபரிடம் குழு விடுத்த கோரிக்கையின் பேரில் குறித்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நியமிக்கப்பட்ட இந்த புலனாய்வு விசாரணை குழுவின் உதவியுடன் மேலும் விசாரணைகளை தொடங்க முடிவு செய்துள்ளது.
உலகின் மிகப்பெரிய கொள்கலன் கப்பல்களில் ஒன்றான MSC Mariella நேற்று கொழும்பு துறைமுகத்தின் கிழக்கு கொள்கலன் முனையத்தை வந்தடைந்தது.
மேற்கு ஆப்பிரிக்காவின் லைபீரியாவை சேர்ந்த குறித்த கப்பலானது 399.90 மீட்டர் நீளமும் 61.30 மீட்டர் அகலமும் கொண்டது. இந்த கப்பல் 24,246 கொள்கலன்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டது என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் MSC மரியல்லாவின் வருகை இலங்கையின் கடல்சார் துறையில் ஒரு தனித்துவமான மைல்கல் என இலங்கை துறைமுக அதிகார சபை தெரிவித்துள்ளது.
குருநாகல் பிரதேசத்தில் தனியார் பேருந்தில் மோதி மோட்டார் சைக்கிளில் சென்ற தாய் காயமடைந்த நிலையில் அவரது 2 பிள்ளைகள் உயிரிழந்துள்ளனர்.
கடந்த 27ஆம் தேதி குருநாகல் கொழும்பு வீதியின் குருநாகல் மணிக்கூட்டு கோபுரத்திற்கு முன்னால் 4 வழி சந்திப்பில் அதிகாலை 4:50 மணியளவில் இந்த விபத்து சம்பவம் ஏற்பட்டுள்ளது. விபத்தில் 2 15 வயதான தருஷ தனஞ்சய நிருஷன் ரத்நாயக்க மற்றும் அவரது சகோதரரான ஜனிந்து சாமோத் ரத்நாயக்க என்பவர்களே உயிரிழந்துள்ளனர். அனுஷா குமாரி என்ற 45 வயதான தாயார் பலத்த காயமடைந்து குருநாகல் போதனா மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட 55 வயதான பேருந்தின் சாரதியான ஜெயதிலக பண்டார குருநாகல் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பேருந்து அதிவேகமாகவும் பொறுப்பற்ற முறையிலும் இயக்கப்பட்டது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த பிள்ளைகளின் தந்தை வெளிநாட்டில் உள்ளார் எனவும் விபத்து குறித்து போலீஸ் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
தென் மற்றும் மேல் மாகாணங்களிலும் புத்தளம் மாவட்டத்திலும் காலை வேளைகளில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய, ஊவா, சப்ரகமுவ, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். நாட்டை சூழ உள்ள கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 20 முதல் 35 கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும். நாட்டை சூழ உள்ள கடல் பிராந்தியங்கள் மிதமான அலையுடன் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.